எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னா, சிம்மம் ராசி ரொம்ப அருமையான ராசிங்க. இந்த சிம்ம ராசி நேயர்கள் பொறுத்த வரைக்குமே ஆளுமை திறனும் தலைமை பண்புமே மிக்கவர்களாக இருப்பாங்க. சிம்ம ராசியோட அதிபதி சூரியன் அப்படிங்கிறதுனால தன்னால் எல்லாமே முடியும் அப்படிங்கிற தன்னம்பிக்கை, கர்வம் இயல்பாகவே உங்களுக்கு அதிகமாக இருக்கும். மேலுமே சூரியனை சுற்றி எல்லா கிரகங்களுமே வருவது போல இவங்களை சுற்றி எப்போதுமே பத்து நண்பர்களாவது இருந்து கொண்டே இருப்பாங்க. அதுதான் இவங்களுடைய ஸ்பெஷாலிட்டி அப்படின்னே கூட சொல்லலாம். மேலுமே இவங்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி இருக்கு, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த கிரகநிலை மாற்றங்கள் எந்த அளவுக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு, இந்த காலகட்டத்தில் அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன, அவங்க செய்ய வேண்டிய முக்கியமான பரிகாரங்கள் என்ன, பத்தொன்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வரக்கூடிய இந்த அமாவாசை நாட்களில் அவங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு பலன்கள்லாம் பெற போகிறாங்க, இந்த அமாவாசையில் அவங்க என்னென்ன பரிகாரங்கள்லாம் செய்யலாம் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இது போல் தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நம்ம சேனலை Mass Multimedia சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நம்ம சிம்மராசி நேயர்களோட குணங்களை பார்ப்போங்க. சிம்மராசி ஸ்திரராசி அப்படிங்கிறதுனால வலிமையும் அதிகாரமும் மிக்க பதவிகளில் இருப்பாங்க. தந்தையோட தொழிலை தொடர்ந்து செய்யும் பாக்கியம் பெற்றவங்களாக இருக்கக்கூடிய நண்பர்கள் தான் இவங்க அப்படின்னு கூட சொல்லலாம். பவர் அப்படின்னா மின்சாரம், அதிகாரம் என இரண்டு விதம் உண்டுங்க. பொதுவாகவே இவங்களுக்கு அரசு பணி எளிதாகவே கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் படைத்தவங்க அப்படின்னே கூட சொல்லலாம். சிம்ம ராசிக்காரர்களோட ஜாதக வலுவுக்கேற்ப அவங்களோட பணிபுரியும் இடங்கள்ல நன்கு நான்கு பேராவது வேலை பார்க்கும் இடமாக இருந்தாலும் நாற்பது பேர் வேலை பார்க்கும் இடமாக இருந்தாலும் சரிங்க, அங்கு இவங்களோட தலைமை பதவியில் இருக்கக்கூடிய நண்பர்கள் எதையுமே அதிகாரமிக்க தொனியில தான் இவங்க கேட்பாங்க. மேலுமே வாக்கு சுதந்திரம், நேர்மை இருக்கக்கூடியவங்க, தன்னை நம்பி வந்தவங்களுக்கு எதையுமே செய்யக்கூடியவங்க, அதற்காக இவங்க எந்த ஒரு துன்பத்தையுமே ஏற்கக்கூடிய நண்பர்கள் இந்த சிம்மராசி நண்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். இந்த சிம்மராசிக்காரர்களை நம்பி எதையுமே நீங்கள் செய்யலாங்க. ஒரு முடிவு எடுத்துட்டாங்க அப்படின்னா அதை எந்த ஒரு சூழ்நிலையுமே மாற்றிக்கொள்ளாமல் உறுதியாக நின்று அதை நிறைவேற்றி கொள்ளக்கூடிய நண்பர்கள் இவங்க. வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தோமா சைவர்கள் சிவனையும் வைணவர்கள் ஸ்ரீமன் நாராயணையுமே வணங்கி இறையருள் பெறுவாங்க. மேலுமே இவங்களோட இருபத்தி ஒன்பதாவது வயதுக்கு பின்னாடி வாழ்க்கை மாற்றமானது ஏற்பட்டு படிப்படியாக உயர்ந்த நிலைக்கு செல்லக்கூடிய ஒரு நண்பர்கள் இந்த சிம்மராசி நண்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். சரி, விஷயத்துக்கு வருவங்க. இந்த சிம்மராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அவங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு பலன்கள்லாம் பெற போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து வீடியோவில் பார்க்க போகிறோம். சிம்மராசி நேயர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே மிக அற்புதமான பலன்கள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்க போகுது. சில இடத்துல வேலை சிரமமாக கூட இருக்கும், சில இடத்துல உழைப்பு போராட்டமாக கூட இருக்கும். ஆனால் உத்தியோக ரீதியாக சம்பள உயர்வு வர்றதுக்கான ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் நீங்கள் எதிர்பார்த்த ஒரு காரியம் நல்ல முறையில் நடக்க ஆரம்பிக்கும். வியாபாரத்தில் விற்பனையும் அதனால லாபமும் மேம்பட்டு பொருள் வரவானது ஏற்படுங்க.
புதிய முயற்சிகளில் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் முழு நம்பிக்கையோடு இறங்கலாம். உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். குடும்பத்தில் நீண்ட நாளாகவே இருந்து வந்த சங்கடங்கள் விலகி மன மகிழ்ச்சி அதிகரிக்கும். குழந்தைகளால் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைய போகுது. அலுவலகத்தில் சில போராட்டங்களை தாண்டி உங்களுக்கு வெற்றியுமே கிடைக்கும். அலுவலகத்தில் நல்ல பெயருமே ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக மாறப்போகுது. வியாபாரத்தை பொறுத்த வரைக்குமே சிறப்பான முன்னேற்றம் ஏற்படும். தொழிலில் வருமானமானது உங்களுக்கு அதிகரிக்கும். குடும்பத்தில் நீண்ட நாளாகவே இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் எல்லாமே மறைய ஆரம்பிக்கும். குழந்தைகளால் உங்களுக்கு சந்தோஷம் திருப்தியுமே ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக மாறப்போகுதுங்க. அதே மாதிரி நீண்ட நாளாகவே இருந்த பிரச்சனைகள் எல்லாமே ஒரு முடிவுக்கு வரப்போகுது. பெரியவங்களோட ஆதரவுமே உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி பத்தொன்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வரக்கூடிய அந்த நாளில் நீங்கள் முன்னோர்களுக்கு ததி திதி தர்ப்பணம் சிதார்த்தம் இது எல்லாமே கொடுக்கும்போது உங்களுடைய குடும்பத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய தடைப்பட்ட காரியங்கள் எல்லாமே சிறப்பாக நடக்க ஆரம்பிக்கும். மேலுமே முன்னோரோட ஆசையுமே கிடைக்குங்க. இந்த முன்னோர்களோட ஆசி இருந்தால் மட்டுமே நமக்கு குலதெய்வத்தோட அருளுமே முழுமையாக கிடைக்கும். ஸோ அதனால் நீங்கள் முன்னோர் வழிபாடு தொடர்ந்து செய்யுங்க. அதே மாதிரி காகைகளுக்கு அன்றைய நாளில் நீங்கள் உணவு வைக்கிறது முன்னோர்களோட ஆசி கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் சனி பகவானோட அருளால் ஏற்பட்டிருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு விலக ஆரம்பிக்கும். மேலுமே உங்களுக்கு இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே குடும்பத்துக்காக பண வரவு அதிகரிக்க நீங்கள் முயற்சி இல்லாமல் உழைக்க வேணும். அதே மாதிரி கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு அரசு ஆதரவு நம்பிக்கை கொடுக்கும். புதிய வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு வருமானத்தை பெருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைய போகுது. மேலுமே இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே சந்திரனோட இடப்பெயர்ச்சி பார்த்திங்களா, நன்மை தீமை கலந்த ஒரு பலன்கள் எல்லாமே கொடுக்க போகுது. சுக்கிரன் நாளில் இருக்கிறதுனால இந்த கா இந்த டைமில் பொறுத்த வரைக்குமே காதலை நீங்கள் தைரியமாக வெளிப்படுத்தி இல் மேலுமே உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் காண போகிறீங்க. அதே மாதிரி எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயம் அப்படின்னு பார்த்தோமா, வியாபார விஷயத்தில் நீங்கள் வந்து கவனக்குறைவாக இருக்க வேணாம். மேலுமே புதிய முதலீடுகளில் ஆய்வு பண்ணி நீங்கள் செய்கிறது ரொம்ப நல்லது. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய சிம்மராசி நேயர்களுக்கு தங்களோட தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் எல்லாத்தோட வளர்ச்சிக்காகவுமே நீங்கள் பாடுபட வேணுங்க. மேலுமே பண விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. பெரியவங்களோட ஆதரவு பலத்தை உங்களுக்கு கொடுக்கும் ஒரு காலகட்டமாக தான் மாறப்போகுது. இருந்தால் கூட நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய சிம்மராசி நேயர்களுக்கு ஓரளவுக்கு சாதகமான பலன்கள் இருந்தால் கூட ஒரு சில விஷயத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக தான் இருக்குது. சரி, நட்சத்திர ரீதியாக எப்படிப்பட்ட ஒரு பலன்கள்லாம் நம்மளுடைய சிம்மராசி நேயர்கள் பெற போறீங்க? இந்த சிம்மராசி நேயர்களுக்கு பொறுத்த வரைக்குமே அதிகாலையில் சூரியனை வழிபட்டு வர சங்கடங்கள் எல்லாமே உங்களோட வாழ்க்கையில் இருக்கவே இருக்காதுங்க. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கேது, ராகு, சனி என மூவர்களாலுமே உங்களுக்கு சங்கடம் ஏற்படும் ஒரு காலகட்டமாக மாறப்போகுது. குடும்பத்தில் நீங்கள் எதிர்பாராத நெருக்கடிகள் தோன்றும். செயல்கள்லையுமே சங்கடம், உடல்நிலையில் பாதிப்பு ஏற்படும். ஸோ இந்த டைமில் உங்களுக்கு ரொம்ப எச்சரிக்கை அவசியம். அடுத்ததாக பார்த்தோமா, பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதனும் புத்திசாலித்தனத்தை அதிகரிப்பார், முயற்சிகளையுமே வெற்றியாக்குவார், பொன் பொருள் சேர்க்கையுமே உண்டாகுவாருங்க. மேலுமே தம்பதிக்குள்ள அன்பை அதிகரிப்பார், பணப்புழக்கத்தை ஏற்படுத்துவார், புதிய வாகனம் வாங்கக்கூடிய ஒரு யோகமே உங்களுக்கு காத்திருக்கு நம்மளுடைய பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு.
அடுத்ததாக பார்த்தோமா உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சூரிய பகவான் கடுமையாக உழைப்பை அதிகரிப்படுத்துவாருங்க. மேலுமே பண விவகாரத்தில் நெருக்கடி ஏற்படும். ஒரு சில பேர்த்துக்கு பூர்வீக சொத்துல வில்லங்கம், வழக்கு அப்படிங்கிற நிலைகள் எல்லாமே மாற ஆரம்பிக்கும். குடும்பத்தில் கலகலப்பான ஒரு சூழலானது உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் நம்மளுடைய உத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த காலகட்டமானது உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலுமே நீங்கள் சூரிய வழிபாடு செய்யுங்க, உங்களோட வாழ்க்கை இன்னும் சிறப்பாக இருக்கும். சிம்மராசி நேயர்களை பொறுத்த வரைக்குமே குடும்பத்தில் மகிழ்ச்சியான ஒரு சூழலானது இருக்கும். தேவையான பணம் இருக்கிறதுனால நீங்கள் எதையுமே சமாளிக்கிற அளவுக்கு உங்களுக்கு திறமையுமே இருக்கும். மேலுமே குழந்தைகள் மூலம் நீங்கள் எதிர்பாராத பண வரவானது ஏற்பட்டு உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். இளைய சகோதரர்களால் ஏற்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் குறையக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் உங்களுக்கு மாறப்போகுது. அலுவலகத்தில் இதுவு நாள் வரைக்குமே ஏற்பட்டிருந்த பிரச்சனைகளானது குறையும். அதனால் மனதில் உங்களுக்கு உற்சாகம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக மாறப்போகுது. அதே மாதிரி வேலைக்கு நீங்கள் முயற்சி செய்கிறவங்களுக்கு இந்த காலம் உங்களுக்கு யோகமாக இருக்குங்க. வியாபாரத்தில் விற்பனையும் அதனால் லாபமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். பணியாளர்களுக்கு சில பேர்த்துக்கு உங்களுக்கு மறைமுக தொல்லைகள் ஏற்பட்டால் கூட அதனால் உங்களுக்கு பெரிய பாதிப்புகள் எதுவுமே ஏற்படாது. குடும்ப நிர்வாகத்தில் இருக்கும் பெண்களுக்கு பொறுத்த வரைக்குமே மகிழ்ச்சி தரும் ஒரு வாரமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைய போகுது. குழந்தைகளால் புகுந்த வீட்டு உறவினர்களிடையே கௌரவம் உங்களுக்கு உயரும். மேலுமே நீங்கள் ஆஞ்சநேயர் வழிபாடு தொடர்ந்து செய்யுங்க. இந்த பத்தொன்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வரக்கூடிய அமாவாசையும் இந்த அனுமன் ஜெயந்தி நாளும் வருதுங்க. இந்த நாளில் நீங்கள் முன்னோர் வழிபாடுமே அனுமன் ஜெயந்தி வழிபாடுமே ரொம்ப செய்யுங்க. உங்களோட வாழ்க்கை சிறப்பாக மாற ஆரம்பிக்கும். மேலுமே இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே நீங்கள் தினமுமே வீட்டு பூஜை அறையில் பெண்களை பொறுத்த வரைக்கும் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க, நல்ல மாற்றம் இருக்கும். அதே மாதிரி குலதெய்வ வழிபாட்டையுமே தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க, நல்ல ஒரு முன்னேற்றம் கொடுக்கும் ஒரு அருமையான காலகட்டமாக நம்மளுடைய சிம்மராசி நேயர்களுக்கு மாற ஆரம்பிக்கும். சரி, சிம்மராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் என்னென்ன பலன்கள்லாம் சாதகமாக அமைஞ்சிருக்கு, என்னென்ன பலன்கள்லாம் ரொம்ப நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய முக்கியமான விஷயமா அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ராசிக்குரிய சூரியன் டிசம்பர் பதினாறாம் தேதிக்கு தனுசு ராசியில பிரவேசிக்கிறாருங்க. பொதுவாகவே கோச்சாரத்தினால ஐந்தாம் இடத்துல சூரியன் இருப்பது நல்லதல்ல அப்படின்னு சொல்லப்பட்டிருந்தா கூட சிம்ம ராசிக்கு பொருந்தாது. காரணம் என்ன அப்படின்னா சிம்ம ராசிக்கு உரிய சூரியன் பஞ்சம கோணம் ஏறுவதனால ராசி பலம் அடைகிறது. அவரோடு செவ்வாயும் இணைந்திருக்கிறாரு. இருவருமே லாப ராசியை பார்க்கிறார்கள். குரு விரயத்துல இருந்தா கூட வக்கரம் அடைவதனால நன்மைகள் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். வாழ்க்கையில புதிய திருப்பங்கள் ஏற்படும். இடம் வாங்குவது, பூமி வாங்குவது முதல்ல யோகம் கூடுங்க. மேலுமே சகோதரர்களால் பல நன்மையுமே உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக உங்களுக்கு இந்த பலன்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு. மேலுமே உங்களுக்கு ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயம் அப்படின்னு பார்த்தோமா, உறவினர்களிடம் நயம் பயமாக நடந்து கொள்ள வேணுங்க. அவங்களால சில மனக்கசப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஸோ பேச்சுவார்த்தையிலையும் சரிங்க, நடத்தையிலையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. மேலுமே கண்டக சனி உங்களுக்கு பலமாக இருக்கிறதுனால அவரோட ஏழாம் இடத்துல ராகும் இருக்கிறதுனால கணவன் மனைவி உறவுகளின் விட்டு கொடுத்து செல்லும் மனநிலை இருந்தால் மட்டுமே தவிர மனக்கசப்பை உங்களால் தவிர்க்க முடியுங்க. வீடு மாற்றங்கள் ஏற்படலாம். மேலுமே நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய சித்தர்கள் அல்லது மகான்கள், மடங்குகள், ஜீவ சமாதிகள் இருக்கும் இடங்களுக்கு சென்று சற்று நேரம் அமர்ந்து நீங்கள் வர்றது உங்களுடைய மனமானது ரிலாக்ஸாக இருக்கும். முடிஞ்சவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். என்ன நேயர்களே, இந்த வீடியோவில் நம்மளுடைய சிம்மராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்குது, அவங்க செய்ய வேண்டிய பரிகாரங்கள், அவங்க ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய முக்கியமான விஷயங்களை பற்றி பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் மாஸ் மல்டி மீடியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையும். மறக்காமல் உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். அதே மாதிரி இந்த பத்தொன்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வரக்கூடிய அமாவாசை நாட்களில் முன்னோர்களுக்கு திதி, தர்ப்பணம், சிதார்த்தம் இது எல்லாமே செய்யுங்க. உங்களோட வாழ்க்கை சிறப்பாக இருக்குங்க. முன்னோர்களோட ஆசி இருந்தால் மட்டுமே குலதெய்வத்தோட அருள் நிச்சயமாக உங்களோட வாழ்க்கையில் கிடைக்கும். இரு இருவருமோட அருளுமே உங்களுக்கு கிடைக்கும் போது உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக மாறமை மாற ஆரம்பிக்கும். அதே மாதிரி உங்கள் குலதெய்வ வழிபாடுமே செய்யுங்க. All viewers, thank you.